வணக்கம் நண்பர்களே. முதல் முறையாக இந்த வீடியோ பிளாகிங்கில் நான் ஃபர்ஸ்ட் பண்ணுற சினிமா விமர்சனம் எதுன்னா தி ஆர்மர் ஆஃப் காட். 1986 ஹாங்காங்கில் ரிலீஸ் ஆன ஜாக்கி சான் நடிச்ச ஆர்மர் ஆஃப் காட் படத்தை பற்றி தான் ஃபர்ஸ்ட் பார்ட். அந்த படத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து விமர்சனம் பண்ண போகிறோம். ஓகே, நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, ஜாக்கி சேகர்ன்ற ஏன் சார் பேர் வச்சுக்கிட்டீங்க, உண்மையாலுமே உங்கள் பேர் ஜாக்கி சேகரா இல்லை ஒரு ஏதாவது? நான் சொன்னது ஒரு புனைப்பெயர். அது வந்து எனக்கு வந்து பிடித்த நடிகர் அவர்ன்றதுனால அதை வச்சுக்கிட்டேன். நான் வந்து அவருடைய படம் ரிலீஸ் ஆகிறப்ப போய் கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்ணதில்லை, சூடம் காட்டினது கிடையாது. முதல் டிக்கெட் வாங்கி படம் பார்த்துருக்கேன், அவ்வளவுதான். இன்ஸ்பிரேஷனல் மேன். ஏன்னா வந்து ஹாங்காங்ல வந்து ஒரு சாதாரண குடும்பத்தில், அதாவது ஒரு சமையல்காரருடைய மகனா இருந்து படிப்படியா வளர்ந்து துணை நடிகராகி 10ஓட 11 ஃபிஸ்ட் ஆஃப் ஃபியூரி புரூஸ்லி படத்துல வந்து ஒரு அடியாளெல்லாம் கலையை காட்டி மெல்ல மெல்ல ஹாங்காங்ல வளர்ந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாங்காங் ஏசியா சூப்பர் ஸ்டார் ஆகி ஏசியா சூப்பர் ஸ்டாருக்கு அப்புறம் ஹாலிவுட்ல போய் அங்கேயும் தடம் பதிச்சது வந்து சாதாரண விஷயமா எனக்கு தெரியல. இது வந்து அன்பிலீவபிள். இது வந்து ஒரு வேலையை நேசிக்கிற, வேலையை காதலிக்கிற ஒரு மனிதனால் மட்டுமே அந்த வெற்றி வந்து சாத்தியம்னு நான் நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்க. பொதுவாக வந்து இந்த இங்கிலீஷ் பேச தெரியாதவனை வந்து நம்ம நாட்டிலேயே அவனும் மதிக்கிறது கிடையாது, ஹாலிவுட்ல எவனா மதிப்பானா? அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஜாக்கி போய் இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட படங்கள் வந்து ஹாலிவுட் பேஸ்ட் படமா பண்ணியிருக்காருன்னா அது வந்து அந்த உழைப்பும் அதுக்கான அவர் எவ்வளவு அவமானங்கள் சந்திச்சிருப்பாரு, அவர் எவ்வளவு விஷயங்களை வந்து அவர் வந்து எதிர்கொண்டிருப்பாருன்னு யோசிக்கிறப்ப ஒரு பிரமிப்பா இருக்கு இல்லையா? அதுதான் எனக்கு அந்த ஆள் மேல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இன்ஃபேக்ட் இன்னைக்கு இவ்வளவு படங்கள் பார்க்கறதுக்கு காரணம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்கியோட ஃபிலிம்ஸ் தான். அந்த படங்கள் தான் எனக்கு ஆங்கில படங்களா இருந்து அதிகமாக பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தை உண்டு பிடிச்சி. எங்க ஊர் கடலூர்ல ஆக்சுவலா வந்து பொங்கலுக்கு அப்புறம் வந்து ஆத்திருநாள் ஒன்று நடக்கும். அதாவது கருநாள், வெறிநாள், திருநாள் அப்படின்ட்டு. திருநாள் டைம்ல வந்து ஆத்திருநாளுக்கு போயிட்டு எல்லாரும் போய் சாப்பாடுலாம் சாப்பிட்டு சாமிக்கெல்லாம் படைச்சிட்டு வர்ற ஒரு ஃபெஸ்டிவல் இது ஆக்சுவலா. அந்த டைம்ல ஒரு சொந்தக்காரர் லக்ஷ்மணன் ஒரு சொந்தக்காரர் எனக்கு வந்தார். அவர் என்ன பண்ணாரு, என்னை முத முதல்ல அவர் தான் சினிமாவுக்கு கூட்டின்னு போயிருந்தார். அது வந்து நியூ சினிமாவில் வந்து ஒரு படம், நியூ சினிமா தேட்டர்ல ஷாலின் டெம்பிள்னு ஒரு படம் ஓடிச்சு. அந்த படம் தான் நான் வந்து பார்த்த முதல் ஆங்கில படம். அதன் பிறகு வந்து 1990ல என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே 1990ல ஆர்மர் ஆஃப் காட் வந்து கடலூர்ல நியூ சினிமா தேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. செம மழை. என்னை விட்டுட்டு எங்க அம்மா என்ன பண்ணாங்க, இப்போ அரசு பொருட்காட்சி வந்து கடலூர் மைதானத்தில் நடக்குது, அங்கே போயிட்டாங்க. ஸோ எனக்கு வீட்டில் இருக்கிற எனக்கு வந்து செம போர் அடிக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல. 1,000 ரூபா பணம் மட்டும் கையில இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னன்னா என் ஃப்ரெண்டு லட்சுமணநாராயணன் வந்து ஆர்மர் ஆஃப் காட் படம் பார்த்து வந்து அந்த படம் இப்படியா இருக்கும், அப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு, தாவரா அவனுக்கு அடிபட்டுடுச்சு, அது இதுன்னு சொல்றாங்க. எனக்கு ஆர்வத்தை அதிகப்படுத்திட்டாங்க. நான் யாரு ஜாக்கி சான்னா எனக்கு யாருன்னே தெரியாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அன்னைக்கு என்ன பண்ணேன், போயிட்டு அந்த 1,000 ரூபா பணத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கூட ஒரு ரூபாய் எங்கேயோ தேத்தி ஒரு 2000 ரூபாய்க்கு 2 ரூபா டிக்கெட்டுக்கு உள்ளார போய் படத்தை போய் உக்காந்துட்டேன். ஃபர்ஸ்ட் ஷாட்டு கோல்டன் ஹார்வெஸ்ட் ஃபிலிம்ஸ்னு வருது, கட்டம் கட்டமாக வருது. அதுக்கப்புறம் அந்த கட்டம் கட்டமாக வர்றப்பே கடலூர்ல வந்து எல்லா தேட்டரும், கடலூர் அண்ட் பாண்டி தேட்டர்லாம் வந்து அந்த கட்டம் கட்டமாக கோல்டன் ஹார்வெஸ்ட் ஃபிலிம்ஸ் அப்படின்னு ப்ரெசன்டேஷன் வந்தாலே கை தட்டுற அளவுக்கு அந்த எம்பளம் வந்து கடலூர் வாழ் பக்கம் வந்து அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. நான் போய் அந்த படத்துக்கு போய் உக்காந்துட்டு இருக்கேன். எக்ஸைட்மெண்ட்டு. ஃபர்ஸ்ட் ஷாட்டே வந்து காட்டுவாசி கும்பல்ல இருந்து போய் இதை அந்த கத்தி எடுத்துட்டு வர்ற ஒரு வேலை, அதுல இருக்கிற சண்டை, அதுல இருக்கிற ஃபாஸ்ட்னஸ். மிக முக்கியமா எனக்கு ஜாக்கி ஃபிலிம்ஸ்ல பிடிச்சது வந்து நம்ம யூஸ்வல் கதாநாயகன் மாதிரி புஷ்கா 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 நாலு குத்து குத்தி மூக்கு வாயெல்லாம் ரத்தம் வந்த அப்புறம் மூணாவது ரத்தத்தை வந்து தொடச்சிட்டு வந்து சண்டை போடுற ரகம்லாம் ஜாக்கி கிடையாது. ஜாக்கி உதவாங்க திரும்ப கொடுப்பாரு. அந்த மாதிரி தான் அந்த பேஸ் என்னன்னா வந்து கடைசி வரலையும் வந்து ஹீரோ உதவாங்க கூடாதுன்ற அந்த கான்செப்ட்லாம் வந்து உடச்சது வந்து ஜாக்கி சான் தான். ஸோ அந்த படம் நான் வந்து பாக்குறப்ப I really enjoyed. அந்த மாதிரி ஒரு படத்தை நான் பார்த்ததே கிடையாது. மிட்சுபிஷி காரு, அதனுடைய ரிச்னஸ் 80s 88லேயே வந்து அவங்க கண்ட்ரி வந்து என் வளர்ச்சி, நம்ம ஊர்லாம் அப்போ எப்படி இருந்துன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் அந்த படத்தை வந்து ஒரு நான் பார்க்கறதுக்கு ரொம்ப விஷயமா ரொம்ப அந்த படத்தை நான் ரொம்ப காதலோட பார்க்கறதுக்கான காரணங்களா இருந்தது. மிக முக்கியமா ரெண்டு பாலத்துக்கு வந்து ஒரு கார் ஒன்று தாண்டும், ஒரு பைக் ஒன்று தாண்டும், இதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. ஸோ அதே மாதிரி ஜாக்கியோட அந்த ப்ரெசன்ஸ் சென்ஸ், ஜாலியான அந்த சின்ன சின்ன மூமெண்ட்டு, சின்ன சின்ன சந்தோஷங்கள், டக்கு டக்குன்னு ஏறி ஒரு விஷயத்துல நின்று இறங்குறது, அதில் இருக்கிற ஹியூமரஸ், ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு ஜாக்கி படத்துல வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருந்தது. எல்லாத்த விட ரொம்ப பிடிச்ச விஷயம், ஜாக்கி மேல மிகுந்த காதல் கொண்ட விஷயம் என்னன்னா அந்த ப்ளூஃபர்ஸ் படம் முடிஞ்சதும் அந்த முதல் படத்துலேயே வந்து நான் பார்த்து வியந்த படத்துல என்னன்னா, ஒரு கிளையை முடிச்சுட்டு 15 அடி உயரத்துல இருந்து விழுந்து காது வந்து கிழிச்சுக்கிட்டு அது ஸ்கல்ல வேற ஓப்பன் ஆகி ஆப்ரேஷன் பண்ணி ஒரு பக்கம் காது கேட்காது ஜாக்கிக்கு அந்த படத்துல. ஸோ அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு ஒரு படத்துல, அதாவது நீங்க 1988 ஸ்டன்ட்ஸ் வந்து 80ஸ்ல இருந்து 90s வரல ஸ்டன்ட்ஸ் சீன்ஸ் வந்து அடிப்பட்ட சீன்ஸ் வந்து நீங்க தகவல்களை சேகரிச்சுன்னா வருஷத்துக்கு ஒரு படம் ஜாக்கி நடிச்சானா அதுல கண்டிப்பா அவருக்கு வந்து அடிபட்டிருக்கும். ஸோ அந்த மாதிரி படத்துல வந்து இன்வால்மெண்ட்டாக செய்யற ஒரு மனிதர், அந்த மாதிரி ஒரு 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 ஆளை நீங்க வந்து பார்த்தே இருக்க முடியாது. டவுன் டு எர்த்து இருக்கிற ஆள், இவ்வளவு வளர்ந்தவங்க கூட வந்து இன்னமும் வந்து அவங்க ஃபிலிம்ஸ்ல வந்து ஏதாவது ஒரு ட்ராலி தள்ளணும், ஒரு 5 பேர் கஷ்டப்பட்டு தள்ளிட்டு இருக்காங்கன்னா நான் வந்து ஹீரோ, எனக்கு கொடை பிடிச்சிருக்காங்க, நான்லாம் அதெல்லாம் போய் பண்ண மாட்டேன்ற நம்ம ஆட்கள் மாதிரிலாம் இல்லாம ரொம்ப இயல்பா போய் அந்த ட்ராலியை தள்ளுறதுல இருந்து லைட்டை வந்து மாத்தினா எடுத்து ஹெல்ப் பண்றதுல இருந்து ஒரு 10 பேர் ஒர்க் பண்றாங்கன்னா அந்த இடத்துல வந்து தன்னை வந்து ஒரு கடைநிலை ஊழியனாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வித்தை, ஒரு அதை ஒரு 10 பேர் வேலை செய்யற இடத்துல வந்து ஒரு கடைநிலை ஊழியனா தன்னை வந்து நினைச்சுக்கிட்டு வேலை செய்யற ஜாக்கியோட அந்த டவுன் டு எர்த் விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மாதிரி போய் ஒரு ஆர்மர் ஆஃப் காடுன்ற ஒரே ஒரு படம், ஹாலிவுட் போய் ராக்கி 1 2 3 4 5 5 படத்தோட வசூல், அதாவது சில்வர் ஸ்டாலின் எடுத்த ராக்கியோட 5 பாகத்தினுடைய வசூலையும் இந்த ஒரு படம் வந்து தகர்த்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துச்சு. இந்த படம் வந்து ஆக்சுவலா ஆர்மர் ஆஃப் காட் வந்து ஒரு இந்தியானா ஜோன்ஸ்னுடைய வெர்ஷன் மாதிரி ஹாங்காங்ல எடுத்த படம் இது. ஜாக்கியோட ஃப்ரெண்டு, அவருடைய ஆலன், அவருடைய ஃப்ரெண்டோட காதலி, அவங்க வந்து கடத்தின்னு போயிடுறாங்க. அதை போய் ஜாக்கி வந்து எப்படி மீட்டுட்டு வராரு, அதனுடைய வந்து அந்த பழங்கால பொருட்களை வந்து ஒரு திருட்டு கூட்டத்துக்கிட்ட இருந்து அதை எப்படி வந்து மீட்டு எடுத்துட்டு வராங்கன்றது தான் அந்த படத்தோட கதை. இது வந்து ரொம்ப அற்புதமா வந்து ஸ்கிரீன் பிளேயோட அந்த ஃபைட் சீன்ஸ்லாம் ரொம்ப இயல்பா, ரொம்ப நேச்சுரலா 1988 இது மாதிரி நடந்ததுனால அந்த படம் மீது மிகுந்த காதல் கொண்டேன். அதன் பிறகு ஜாக்கி சானுடைய அந்த படத்தை வந்து குறைஞ்சபட்சம் நான் எத்தனை வாட்டி பார்த்திருப்பேன்னு நினைக்கிறீங்க? ஒரு 10, 15, 20 வாய்ப்பே கிடையாது. அந்த படத்தை வந்து 100க்கு 100 அந்த படத்தை வந்து நான் 100 தடவைக்கு மேல நான் பார்த்திருக்கேன். அந்த மாதிரி அந்த படம் வந்து அந்த படத்துல ஒவ்வொரு சீன், ஒவ்வொரு ஷாட், ஒவ்வொரு ஒருத்தவங்க தாண்டி உழறதுல இருந்து கால் நகரத்துல இருந்து எல்லா விஷயமும் எனக்கு அத்துப்படியா இருந்தது. பட் அந்த இன்னைக்கு அந்த படம் பாக்குறப்ப செம்ம காமெடி இருக்கு. இந்த படத்தை தான் நம்ம அன்னைக்கு வந்து அவ்வளவு நேரம் பார்த்தோமா அப்படின்ற மாதிரி. ஆனா அன்னைக்கு அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பை என்னுள் விதைத்தது. அதெல்லாம் விட ஜாக்கி சேகர்னு மாத்திக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமே என்னன்னா, அந்த டவுன் டு எர்த்து போய் ஒரு இடத்துல போய் கெத்தா, ஒரு இங்கிலீஷே தெரியாத ஒரு இடத்துல போய் ஜெயிக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதை வந்து செஞ்சது வந்து ஜாக்கி. ஸோ அதனால வந்து ஜாக்கி சேகர் அதை வச்சுக்கிட்டது. அதனால என் பேரை வந்து ஜாக்கி சேகர் நான் மாத்திக்கிட்டேன். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் படம் வந்து நான் இந்த வீடியோ பிளாகிங்ல நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். இந்த வீடியோ பிளாகிங்ல ஃபர்ஸ்ட் படம் வந்து ஜாக்கியோட படம் தான் பண்ணணும்ட்டு. ஸோ அதுக்கான காரண காரியங்கள், அந்த மொதல் படம், அந்த ஈர்ப்பு எல்லாமே. அதுக்கப்புறம் ஜாக்கியோட எல்லா படமும் பார்த்தாச்சு. He is inspiration for me. என்ன சொல்றது, he is a director. First வந்து அவர் வந்து ஒரு ஸ்டன் மாஸ்டர், கோஆர்டினேட்டர், அதுக்கப்புறம் வந்து ஸ்டன் கொரியோகிராஃபர், அதுக்கப்புறம் வந்து டிரெக்டர், அவரு அதுக்கப்புறம் வந்து அவர் ஒரு சிங்கர், ப்ரொடியூசர். இந்த மாதிரி நீங்க வந்து ஜாக்கி வந்து திரைத்துறையில வந்து கால் பதிக்காத இடமே கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, ஒரு துறையில இருந்தீங்கன்னா நீங்க இன்னொரு துறைக்கு போகக்கூடாது, அந்த கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆயிடும், ஏதாவது ஒண்ணுத்துல நீ கடைசி வரலையும் மேல போகணும்டா தம்பி அப்படின்ற அந்த கதைலாம் ஜாக்கி கிட்ட கிடையவே கிடையாது. அந்த துறை பேஸ்டான எந்த விஷயத்துலயுமே நீங்க வந்து ஜாக்கியை பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி பன்முக திறமை கொண்ட ஒரு மனிதன்றதுனால அவரோட இன்ஸ்பிரேஷன்லாம் வச்சுதான் அவருடைய பேரை நான் வச்சுக்கிட்டேன். தொடர்ந்து இந்த வீடியோ பிளாகை பார்த்துக்கிட்டு வர்ற ரசிக்கிற உங்க நண்பர்கள், தொடர்ந்து இந்த வீடியோ பிளாகை ரசிக்கிறவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிளாகிங் வந்து ரொம்ப நல்லா இருந்தா உங்க நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பர்கள்ட்ட தெரிவிங்க. தொடர்ந்து இன்னும் நிறைய படங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுவது பிரியங்களுடன் உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம். ஓகே, ஃபைனா.